பேர் ரெஜினா மேரி. நான் திருப்பத்தூர் லட்சுமி நகரில் இருக்கிறேன். நான் நான் வந்து இருபது வருஷமாக பெங்களூரில் இருந்துட்டு இப்போ தான் ரெண்டு வருஷமாக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். நாங்கள்.
திருட்டு போன நகையை மீட்டு தர கேட்ட பெண்ணிடம் என் பாக்கெட்டிலிருந்து எடுத்து கொடுக்கட்டுமா? ஜோலார்பேட்டை உதவி காவல் ஆய்வாளர் அலட்சிய பேச்சு, மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை பாய்ச்சல் ஊராட்சி லட்சுமி நகரில் வசித்து வரும் ரெஜினா மேரி கணவர் அருள்தாஸ் என்பவரின் வீட்டில் இருந்து நான்கு சவரன் தங்க நகை திருடு போனதாக கடந்த ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஜோலார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ரெஜினா மேரி தமது ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மகள் மோனிஷாவிடம் நகை திருடு குறித்து விசாரித்த போது எதிர் வீட்டில் வசித்து வரும் கவிதா என்பவரின் மகன் ஸ்ரீகாந்த் தங்களது குடும்பத்தில் நாத்தனார் கணவர் கணேசன் நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறி வீட்டில் உள்ள சங்கிலியை தற்காலிகமாக கொடுத்தால் பத்து நாட்களில் மீட்டு திருப்பிக் கொடுக்கிறேன், இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என கூறி அந்த நகையை பெற்று சென்றதாக தெரிவித்துள்ளார். இந்த உண்மையை தெரிய வந்ததும் ரெஜினா மேரி மீண்டும் ஜோலார்பேட்டை காவல் நிலையம் சென்று சம்பவம் குறித்த விசாரணை அதிகாரியான உதவி காவல் ஆய்வாளர் பாலமுருகன் அவர்களிடம் தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அப்போது ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவி தவறுதலாக தேதியை மாற்றி கூறியதை முன்வைத்து அந்த நாளில் நாங்கள் ஊரில் இல்லை, நகையை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் மறுப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனை விசாரித்த உதவி காவல் ஆய்வாளர் பாலமுருகன் அவர்கள் ஊரில் இல்லையெனில் நான் எப்படி விசாரிப்பது என அலட்சியமாக பதிலளித்ததுடன் என் பாக்கெட்டிலிருந்து பணத்தை எடுத்து கொடுக்கவா, உங்கள் மகளை ஓமில் அனுப்பி விடுவேன் என அவமதிக்கும் வகையில் பேசியதாக ரெஜினா மேரி குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் பல முறை மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் அவர் வேதனையுடன் தெரிவித்தார். இதனால் இன்று திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கண்ணீர் மல்க எங்களுடைய திருட்டு போன நகையை மீட்டுத் தர வேண்டும், சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ரெஜினா மேரி பொதுமக்கள் முன்னிலையில் கோரிக்கை வைத்தார்.
அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க. என் பிள்ளைங்கன்னு வச்சு ஒரே சொத்து அது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அது மீட்டு கொடுக்க தான் இவ்வளோ தூரம் போராடுக்கிறேன். ஆனால் எதுவுமே எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க.